ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group4 பொதுத்தமிழில் நமக்கு வந்து சிலபஸை 3 டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. அதில் பகுதி ஆ இலக்கியத்தில் அறநூல்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே 6th-லேருந்து 10th வரைக்கும் முதல் ஒரு 25 கொஷின் பார்த்துட்டோம். அதோட கண்டினியூஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். 25 25 கொஷினாக பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு இதோட 6th to 10th வரைக்கும் 50 கொஷின் மொத்தமாக பார்த்துட்டோம் அறநூல்கள் அப்படின்ற டாப்பிக்கில் மட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் 11th 12th புக்லையும் அறநூல்கள்னு நிறைய இருக்கு. அறநூல்கள் அப்படின்னா என்னன்னா 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அறநூல்களாக சொல்றாங்க. அது புத்தகத்திலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் தான் நம்ம முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதுல இந்த கொஷின் பாருங்க, 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. அதுதான் சரியான விடை. முல்லைப்பாட்டின் பாவகை. எப்பயுமே இது மாதிரி பாவகை கொடுத்துருந்தாங்கன்னா அதை நல்லா படிச்சுக்கோங்க, கொஷின் கேட்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. பெரும்பாலான அறநூல்கள் எல்லாமே ஆசிரியப்பானால தான் இயற்றப்பட்டிருக்கும். அடுத்து முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நப்பூதனார். இப்ப இதுல ஆப்ஷன் ஏ நக்கீரர் கொடுத்துருக்காங்க இல்லையா? நக்கீரர் எந்தெந்த நூல்கள், 2 நூல்கள் எழுதியிருப்பாரு 10 பாட்டிலேயே. நெடுநல்வாடை, திருமுருகாற்றுப்படை, இந்த 2 நூல்களோட ஆசிரியர் நக்கீரர். நல்லாதனார் வந்து சிறுபாணாற்றுப்படை, அதோட ஆசிரியர் நல்லாதனார். பெருங்கௌசிகனார் மலைப்படுகடாம், அதோட ஆசிரியர். நப்பூதனார் முல்லைப்பாட்டோட ஆசிரியர். அடுத்த கேள்வி பொறுத்துக. இதுல பாருங்க, விசும்பு நமக்கு தெரியும், வானம். ஊழி ஊழ், இந்த 2 வார்த்தைங்க தான் ரொம்ப குழப்பிக்கும். ஊழி அப்படின்னா யுகம், ஊழ் அப்படின்னா முறை, ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தனித்தனி ஒன்வர்டாக கூட கேட்கலாம். இப்போ பொறுத்து, இப்போ இதில் எப்படின்னா பொருளறிகன்னு கேட்கலாம், இல்லை பொருந்தாதை தேர்ந்தெடுன்னு கேட்கலாம். அதாவது 3க்கு கரெக்டாக கொடுத்து ஒன்றே ஒன்று மட்டும் மாற்றி பொருந்தாதை தேர்ந்தெடு எப்படினாலும் கேட்கலாம். ஒவ்வொரு செய்யுளுக்கு பின்னாடியுமே சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி மாற்றி மாற்றி கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கேள்வி பொருளறிக நாறுவ. நாறுவ அப்படின்றதுக்கு சரியான பொருள் ஆப்ஷன் சி முளைப்ப. அடுத்து பாருங்க பொறுத்துக. நமக்கு அறநூல்கள் இருக்கனால நான் அதோட செயல் வரிகள் அதெல்லாம் கொடுக்கல, ஏன்னா மேற்கோள்கள்னு தனியாக டாபிக் இருக்கு, நம்ம அது வரும்போது பார்ப்போம். இப்போ அறநூல்கள்ல நான் முக்கியமாக எடுத்திருக்கிறது பாடல்களோட எண்ணிக்கை, அதோட ஆசிரியர், அதுல ஏதாவது சிறப்பு பெயர்கள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நமக்கு 6th to 10th புக்கை கவர் பண்ணிடுது. இப்போ இதில் பொறுத்துக்க பாருங்க, நசை விருப்பம் நேருக்கு நேராக தான் பொருந்தி இருக்கு. பிடி பெண் யானை, வேலம் ஆண் யானை, யா அப்படின்றது ஒரு வகை மரம். எல்லாமே தனித்தனி ஒன் வேர்ட்ஸாக கேட்கலாம். பிடி அப்படின்னா என்னன்னா பெண் யானைன்னு கேட்கலாம். யா அதற்கு பொருளறிகனா ஒரு வகை மரம். இப்போ இதில் ஏதாவது ஒன்று மாற்றி கொடுத்து கூட பொருந்தாதை தேர்ந்தெடுன்னு கூட கேட்கலாம். எல்லாமே நீங்கள் படிக்கணுன்றதுக்காக தான் பார்த்து பார்த்து கொஷின் எடுத்திருக்கேன். இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த கேள்வி, குறுந்தொகை என்ற நூலின் அடிவரையறை. எப்பயுமே அடிவரையறை முக்கியமான கொஷின் கேட்டுட்டே இருப்பாங்க. நமக்கு 8 தொகையில எல்லா நூல்களுக்கும் முடிஞ்ச அளவு புத்தகத்துல எங்கெங்க அடிவரையறை கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. 4ல இருந்து 8 அடி வரை இருக்கும். இப்போ 3ல இருந்து 6 அடிவரையறை என்னன்னா ஐங்குறு நூறு. அந்த நூலுக்கு தான் அடிவரையறை 3ல இருந்து 6 இருக்கும். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஐங்குறு நூறுன்றது வந்து நமக்கு 500 அப்படின்னு பெருசா வச்சுக்கோங்க. அப்ப 500ன்னு சொல்லும்போது அதோட அடிவரையறை இருக்கிறதுல ரொம்ப குட்டியுண்டா இருக்கும். 3ல இருந்து 6 அடி தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 3ல இருந்து 6 அப்படின்னா ஐங்குறு நூறு, 4ல இருந்து 8 அடிகள் அப்படின்னா குறுந்தொகை. இப்போ 9ல இருந்து 12 அடிவரையறை எந்த நூலுக்கு இருக்குன்னா நற்றிணைக்கு இருக்கும். 13ல இருந்து 31 எந்த நூலுக்கு இருக்கும்னா அகநானூறுக்கு இருக்கும். ரொம்ப ஈஸி. அகநானூறு வந்து 13 அப்படியே உல்டாவா வந்திருக்கும், 13 to 31. அதனாலதான் நெடுந்தொகை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒவ்வொரு நூலுக்குமே நமக்கு அடிவரையறை ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியவர் யார்? இதுக்கு சரியான விடை பாலைத்திணை ஆப்ஷன் டி பெருங்கடுங்கோ. இப்போ இதுல வந்து நமக்கு ஒன்னொன்னுமே முக்கியம் தான். கலித்தொகையில மொத்தம் 5 கலிகள் இருக்கும். அது தனித்தனியா புலவர்கள் பாடியிருப்பாங்க. நமக்கு புத்தகத்துல இது பாலைத்திணையை பத்தி பாடல் கொடுத்துருக்கனால பாலைத்திணை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதே இன்னொரு இடத்துல நெய்தல் களி பாடினது யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இப்ப கலித்தொகையில 5 வகையில குறிஞ்சி களியை கபிலர் பாடியிருப்பாங்க. முல்லை களியை நல்லுருத்திரனார் பாடியிருப்பாரு. மருதக்களிய மருதன் இளநாகனார் பாடியிருப்பாரு. நெய்தல நல்லந்துவனார் பாடியிருப்பாரு. பாலைக்களிய பெருங்கடுங்கோ பாடியிருப்பாரு. நமக்கு தனித்தனியா கேட்கலாம். ஆனா புத்தகத்துல நமக்கு கொடுத்திருக்கிறது வந்து பாலை திணையும் நெய்தல் திணையும் தான் கொடுத்திருக்காங்க. பாலை திணை பாடியவர்னா பெருங்கடுங்கோ போட்டிருங்க. நெய்தல் திணை வந்து நம்ம பின்னாடி அடுத்த கொஸ்டின்ல பார்ப்போம். அடுத்து பாருங்க, கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இதுக்கு சரியான ஆப்ஷன் பி 150. கலித்தொகையில் நெய்தல் களி பாடல்களை இயற்றியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நல்லந்துவனார். நெய்தல் களினா நல்லந்துவனார். இப்போ நமக்கு எப்பயுமே சிலபஸ் கொடுத்துருவாங்க, அறநூல்கள்னு கொடுப்பாங்க, முக்கிய மேற்கோள்கள்னு கொடுப்பாங்க, என்ன வேணாலும் கொடுப்பாங்க. நம்ம அதை வந்து ஃபுல்லாக போய் 8 தொகையை ஃபுல்லாக படிக்கணும், 10 பாட்டை ஃபுல்லாக படிக்கணும், 17 கீழ்கணக்கு ஃபுல்லாக படிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அந்த டாபிக்ல நமக்கு samacheer kalvi புத்தகங்கள்ல என்ன நிறைய கொடுத்துருக்காங்க அதை ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருங்க. இப்போ பாருங்க, நமக்கு இது களிகள் ஐந்து வகை களிகள் பார்த்தோம் இல்லையா? எல்லா களிகளையுமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நெய்தலும் பாலையும் கடிங்க, அவங்க ஸ்பெசிஃபிக்காக புத்தகத்தில் உள்ள கொஷினை தான் கேட்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து சோர்ஸ் புக்கு தான். சிலபஸை கையில் எடுத்துக்கோங்க. சிலபஸ்ல என்ன கேட்டிருக்காங்களோ அது புக்கில் என்ன இருக்கோ அதை திரும்ப திரும்ப படிக்க. அதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஸ்மார்ட் ஒர்க். நம்ம ஹார்ட் ஒர்க்னு எல்லாத்தையும் போட்டு படிச்சுட்டே இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் இதில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இதை மட்டும் படிங்க, இதை மட்டும் படிச்சுட்டு போங்க, அதை மட்டும்தான் கேட்பாங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் வராது. நம்ம எல்லாத்தையுமே படிக்கணும் எல்லாத்தையுமே படிக்கணும்னு எல்லாத்தையுமே படிக்கும்போது நம்ம டோட்டலாக எல்லாத்தையுமே மறந்துடுறோம். நீங்கள் கொஞ்சமாக படித்தாலும் செலக்டிவாக இதுதான் சிலபஸில் இருக்குது, நான் இதை மட்டும்தான் படிச்சுட்டு போவேன், நீங்கள் ஆணித்தனமாக படிச்சுட்டு போங்க. நீங்கள் படித்த எல்லாமே கண்டிப்பாக வந்திருக்கும். தமிழில் 95க்கு மேலே அடிச்சிடலாம், அவ்வளோ ஈஸியாக தான் கேட்பாங்க. ஒரு 10 கொஷின் மட்டும் தான் உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்வசாதாரணமாக நீங்கள் ஓரளவு நல்லா படிச்சிருந்தாலே 90 அடிச்சிருவீங்க.
அடுத்து பொருளறிக கிளை. கிளை அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் சி உறவினர். அடுத்த கேள்வி, எதிர்ச்சொல் அறிக. உறவு நீர். உறவு நீர் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்ன? எப்பயுமே பொருளறிக கேட்குறாங்களா எதிர்ச்சொல் அறிகன்னு கேட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு தான் ஆன்சர் பண்ணோம். ஏன்னா ரெண்டுக்குரிய ஆன்சருமே அவங்க ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க. இப்போ இதில் எதிர்ச்சொல் கேட்டிருக்கேன். உறவு நீர் அப்படின்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பெருநீர் பரப்புன்னு கொடுத்துருப்பாங்க பொருளறிகையில். இப்போ நம்ம எதிர்ச்சொல்னு கேட்டிருக்கனால அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி சிறுநீர் பரப்பு. அவங்க பொருளறிகன்னு கேட்டிருந்தா பெருநீர் பரப்பு தான் ஆன்சர். அவங்க எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால சிறுநீர் பரப்பு அப்படின்றது தான் விடை. அடுத்த கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. பரிபாடல், குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு. இப்போ இந்த 4 நூல்கள், இதில் வந்து 3 நூல்கள் ஒரு செலக்டிவாக இருக்கும், ஒரே ஒரு நூல் மட்டும் தனியாக இருக்குது. இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? 8 தொகை 10 பாட்டு நூல்கள் மாதிரி இருக்குது. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் 8 தொகை நூல், மீதி 3மே 10 பாட்டு நூல்கள். இப்போ நீங்கள் இந்த ரெண்டையும் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம் எது பொருந்தாதது அப்படின்னு. இப்போ இதில் பாருங்கள், பரிபாடல் தான் பொருந்தாதது, அது 8 தொகை நூல், மீதி 3மே 10 பாட்டு நூல்கள். அடுத்த கேள்வி, பெரும்பாணாற்று படையின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார்னு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. சேம் இதுவும் அதே தான், 8 தொகை 10 பாட்டு நூல்களை சேர்த்து கொடுத்துருக்கேன். அதில் ஒன்றே ஒன்று மட்டும் 10 பாட்டு நூல், மீதி 3மே 8 தொகை நூல்கள். Option A Kalithogai, option B Pathitrupathu, option C Paripadal, option D Pattinappalai. இப்போ இதில் எது பொருந்தாதது? ஆப்ஷன் டி பட்டினப்பாலை மட்டும் 10 பாட்டு, மீதி எல்லாமே 8 தொகை நூல்கள். அடுத்த கேள்வி, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நாலடியார். அதான் நம்ம வேளாண் வேதம்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? பகுப்புகள்னா பிரிவுகள் மாதிரி. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் பி 3 பகுப்புகள். நமக்கு எப்படி thirukural அறம் பொருள் இன்பம்னு இருக்கோ அதே போல நாலடியார்லையும் அறம் பொருள் இன்பம்னு 3 பகுப்புகள் இருக்கு. அடுத்து பாருங்க, 4ம் 2ம் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியப்படும் நூல்கள் என்ன? ரொம்ப ஈஸி கொஷின். நமக்கு புத்தகத்துல இந்த லைன் இருக்கனால அப்படியே கொஷின் வச்சுட்டேன். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி நாலடியாரும் திருக்குறளையும் தான் நம்ம 4ம் 2ம் சொல்லுக்குருதின்னு சொல்றோம். எதிர்ச்சொல் அறிக மடமகள். சேம் இதுவும் அதே தான், பொருளறிகளை கொடுத்துருப்பாங்க மடமகள். நான் அதை எதிர்ச்சொல்னு கேட்டிருக்கேன். மடமகள் அப்படின்றதுக்கு சரியான பொருள் இளமகள். இங்கே எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்கனால ஆப்ஷன் ஏ முதுமகள் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து பழமொழி நானூறு ஆசிரியரின் காலம் என்ன? இப்போ பழமொழி நானூறு ஆசிரியரோட பேர் என்ன? பழமொழி நானூறோட ஆசிரியர் பேரு முன்றுறை அரையனார். அவர்தான். அவரோட காலம் என்ன கொடுத்துருக்காங்க புத்தகத்துல? ஆப்ஷன் சி 4ஆம் நூற்றாண்டு.
அடுத்து முன்றுறை அரையனார் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சமண சமயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலடியார் என்ற நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி 31 பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? இதெல்லாம் ரொம்ப ஈஸி கொஷின், 6th 7th புக்லேயே இருக்கு. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் ஆப்ஷன் பி பெருவாயின் முள்ளியார், 6th புத்தகத்தில் இருக்கு. ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை என்ன? எப்பயுமே இது மாதிரி பாடல்கள் எண்ணிக்கை எங்கே கொடுத்திருந்தாலும் நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 100 வெண்பாக்கள். லாஸ்ட் கொஷின், பொருளறிக கோடு. கோடு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ மலை. அவ்வளோதான். நமக்கு 6th to 10th வரைக்கும் இதுவரை 50 கொஷின் பார்த்துருக்கோம். அறநூல்கள் அப்படின்ற டாப்பிக்ல இருந்து மட்டும் நீங்கள் இந்த கொஷின்ஸை மட்டும் படிங்க, கண்டிப்பாக இதுல இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம 11th 12th இதே போல் அறநூல்கள்னு நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.